இன்றைக்கி நம்ம மெட்ரோ சேனலுக்கு வந்து தேவேந்திர குருதேவ ஐயா வந்திருக்காங்க.
இதில் இருக்க சயின்ஸ் என்னென்னா, நம்ம அனுமான் கேள்விப்பட்டிருப்போம்.
ஆமாம்.
அனுமான் சொல்கிறது வாயு மைந்தன், த சன் ஆஃப் விண்ட். அப்போ அவர் வந்து அந்த மூச்சு காற்றுன்றது அவரை குறிக்கிறது தான். அப்போ அவர் வந்து நமக்குள்ளே அந்த மூச்சு வந்து நமக்குள்ளே அடங்கும் போது அந்த மூச்சு காற்று சின்னதாக மாறும்.
ம்.
நீங்கள் படிச்சிருப்பீங்க, அந்த அனுமான் சின்னதாக மாறுறதெல்லாம் கதைகளை கேட்டுப்பட்டிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ அந்த மூச்சு காற்று நமக்குள்ளே புருவ மத்திய நோக்கி பயணிக்கும், சிவனை நோக்கி. அப்போ சிவனை நோக்கி பயணிக்கும் போது அது வாசியாக மாறும், வாசி காற்றாக மாறும்.
மாறுது.
சரியா? அப்போ வாசியாக மாறும்போது தான் நம்ம வந்து லைக் என்ன சொல்கிறது, நம்ம தன்னையே அறிய முடியும்.
நம்ம யார், எங்கே இருக்கோம்.
நம்ம யாருன்றது, நம்ம இந்த உடலுக்குள்ளே இருக்கிறத நம்ம உணர முடியுன்ற அந்த தன்மைக்கே நம்ம வருவோம்.
ம். இப்போ ஒரு சில பேர் புதுசாக இருக்கவங்களாம் பண்ணியிருந்தாங்க அந்த செக்ஷனில். அதில் பார்க்கும்போது சில பேர் வந்து ரொம்ப அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணாங்க. ஒருத்தவங்க வந்து எனக்கு ஒரு மாதிரி வெளிச்சம் மாதிரி தெரிஞ்சது. அப்புறம் வந்து என் கண்கள் வந்து ஏதோ எரிச்சல் இருந்தது, ஆனால் திறக்க முடியல. ஆனால் ஏதோ அந்த உறுத்தல் வந்து நல்லா இருந்தது, அதை நான் பார்க்க தோணுச்சுன்னு எனக்கு தோணுச்சு அப்படின்னாங்க. ஒரு வெளிச்சம் மாதிரி வந்து ஒரு சில பேரை தள்ளுச்சு அப்படின்னாங்க. ஒருத்தங்க பிங்க் கலர் தெரிஞ்சது, ஒருத்தருக்கு ப்ளூ ரேஷியோ தெரிஞ்சது. இந்த ப்ராசஸ்க்கெலாம் என்ன மாதிரியான மீனிங் நம்ம வந்து சொல்லலாம் ஐயா?
ஓகே, இதில் வந்து மக்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ், எல்லா மக்களுக்கும் ஒரே எக்ஸ்பீரியன்ஸ் வராது.
ஓகே,
ஸோ இதில் வந்து நம்ம குழுவில் வந்து பல பேர் இருக்காங்க. பல பேருக்கு பல விதமான அனுபவங்கள் மட்டும்தான் கிடைக்கும். பல விதமான அனுபவங்கள் புதுசாக வந்தவங்களுக்கு புதுசாக வரும்.
புதுசாக தான் கண்டிப்பாக.
ஸோ பல பல நம்ம குழுவில் பயணிக்கிற பல அனுபவங்கள் கிடைக்கும். சரி, இதில் பலவித அனுபவங்கள். இப்போ நீங்கள் கேட்கும் கேள்விக்கு வந்து சொல்லுங்களேன், இப்போ சிலவங்க முழுசாக உணர்றதை வந்து அவங்களால வார்த்தையால் வர்ணிக்கவே முடியாது.
ஆமாம், 2 வாரத்துக்கு மேலே பேச முடியல அவங்களால நிறுத்திடுறேன்.
சில பேருக்கு வந்து அந்த கண்ணீர் தான் வரும்.
ஆமாம்,
ஸோ இப்போ அந்த ஃபீல் பண்ணுறதை வந்து முழுசாக அந்த எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியாத சுச்சுவேஷன் வரும் இதில். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் இப்போ கேட்குற கேள்விக்கு எனக்கு முழுசாக வந்து எக்ஸ்ப்ளனேஷன் என்னால் அவங்க என்ன ஃபீல் பண்ணாங்கன்றதை நீங்கள் மக்கள்கிட்ட தான் கேட்கணுமே தவிர, அதான் நான் உங்களுக்கு ஆரம்பத்தில் சொன்னேன், நான் வந்திருக்கிறது உணர்த்துறதுக்கு, அவங்களாலேயே வார்த்தையால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியலைன்னா எல்லாத்தையும் நான் இங்கே இன்றைக்கி உட்காந்து கொண்டு என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
மக்கள் தாங்க. நிச்சயமா நிச்சயமா. அதான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஃபீல். ம். நிச்சயமா நிச்சயம்.
என்னால் என் அன்பை வந்து இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்த தான் முடியும், என் கருணையை வந்து வெளிப்படுத்த தான் முடியும், என் சக்தியை வந்து வெளிப்படுத்த தான் முடியும்.
ம்.
நான் அந்த உணர்றது பேசுகிறது எல்லாமே அவங்களோட டேர்ன்.
ம்.
என்ன சாதிச்சேன்றது வந்து அவங்க தான் சொல்லுவாங்க, நான் சொல்ல மாட்டேன். நான் சொல்லவும் எனக்கு சொல்கிறதுல பெருசாக எனக்கு உடன்பாடு கிடையாது.
இல்லை, அதை நீங்கள் சொல்லிட்டீங்க, அதில் ஆன்சர் வந்துருச்சு. நீங்கள் வந்து அவங்கவுங்களுக்கு ஒவ்வொரு ஃபீலிங் இருக்கும், ஒவ்வொரு உணர்ச்சிகள் இருக்கும், ஒவ்வொரு தன்மைகள் பார்த்துருப்பாங்க.
எஸ்,
அதை வந்து அவங்கள வந்து ஒரு சில வார்த்தைகள் சொன்னாங்க, ஒரு சில வார்த்தைகள் சொல்ல வரல அவங்களுக்கு.
சொல்ல வரல.
அந்த மாதிரி விஷயம்.
சொல்லவும் சில பேருக்கு அது முடியாது.
முடியாது.
ஏன்னா அது எல்லாருக்கும் அது புதுசாக இருக்கும், புது எக்ஸ்பீரியன்ஸ்.
ஆமாம்.
இது வந்து கிட்டத்தட்ட எப்படின்னா எப்படி சொல்லலாம்னா, இந்த உலகத்தில் வந்து சிற்றின்பம் இருக்குது, பேரின்பம் இருக்குது. சிற்றின்பம் வந்து பொதுவாக வந்து எல்லாருமே அனுபவிக்கிற விஷயந்தான் சிற்றின்பம்ன்றது. ஒரு கல்யாணம் கட்டினா அதில் ஒரு சிற்றின்பம் கிடைக்கும்னு வைங்களேன்.
சிற்றின்பம்.
ஒரு கார் வாங்கினா அதில் ஒரு சிற்றின்பம் கிடைக்கும். ஒரு பொசிஷனுக்கு வந்து அதில் ஒரு சிற்றின்பம் கிடைக்கும்.
சிற்றின்பம் கிடைக்கும்.
ஆனால் பேரின்பம் சொல்கிறது வந்து அதுக்கு எல்லையே கிடையாது.
உணர்ந்தால் தான் தெரியும்.
அது பேராற்றல், பேராற்றல், பேரின்பம், பேரன்பு, இப்படி இது மூலமாக இது எல்லாமே தெய்வீக தன்மையை கொண்டது.
ம். ம். ம்.
ஸோ நம்ம அந்த தன்மையை தான் மக்களுக்கு உணர்த்துறோம்.
நிச்சயமா.
ஸோ அதை வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ண போனேன்டா, வார்த்தையில் எக்ஸ்பிளைன் பண்ண போனேன்டா, அது மக்கள் புரிஞ்சு கொள்ள மாட்டாங்க.
ம். நிச்சயமா.
ஸோ உணர்ந்த மக்கள் பேசுகிறத கேட்டுட்டு அட நம்மளும் இது போல் வாழணும்னு மக்கள் வந்தாங்கண்டா அது அவங்களுக்கு நல்லா.
ம். நல்லது.
இது எல்லாத்தையும் நான் வார்த்தையில் சொல்ல போனேன்டா அது வந்து அது எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலை.
எக்ஸ்பிளைன் பண்ணுறது. நிச்சயமா சார். இப்போ வந்து இப்போ நம்ம ஆத்மா, நம்ம யார் உணரணும் அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் நீங்கள் சொன்னீங்க. இப்போ இந்த வாசி யோகம் மூலமாக நம்ம வந்து தீட்சை கொடுக்குறீங்க, அவங்களுக்குள்ள ஒரு ப்ராசஸ் நடக்குது, அதனால் அவங்களோட தன்மைகள்லாம் வந்து உணர்றாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து அவங்களுக்கு எல்லாருக்கும் அந்த சிற்றின்பம் நோக்கி தான் சில பேருக்கு இருக்கும் எண்ணங்கள். ஒரு வீடு வாங்குறது, கார் வாங்குறது, ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், சில பேருக்கு குழந்தை இல்லைன்னா குழந்தை வேணும், இந்த மாதிரி ஒரு சில அந்த பேசிக் விஷயத்துக்குள்ளே தான் வரும். இப்போ இதெல்லாம் நம்ம பண்ணும்போது நீங்கள் உங்கள் எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொன்னீங்க, நெத்தி போட்டு கொண்டு வந்தோடனே. ஸோ அந்த எண்ணங்கள் ப்ராசஸ்லாம் எப்போ தொடங்க ஆரம்பிக்கும்?
ஓகே, இப்போ நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், சரியா? நிறைய சித்தர்கள் சொல்லியிருக்கிறத தான் நான் உங்களுக்கு இப்படி சொல்கிறேன். நிறைய சித்தர்கள் சொல்லுவாங்க, குடும்பத்தை ஒரு கையில் பிடிச்சிக்கொள்ளு, கடவுள் ஒரு கையில் பிடிச்சிக்கொள்ளுண்டு, சரியா?
நிச்சயம்.
அப்போ ரெண்டு கையும் பிடிக்கும்போது நம்ம குடும்பத்தையும் பார்த்துக்கொள்ளணும் ஒரு கையில். அப்படின்னா நம்ம கடமையை பொறுப்பாக செஞ்சு நம்ம குழந்தைகள், மனைவி, ஜாப், அது இதெல்லாம் பார்த்துக்கொள்ளணும்.
மனவேல்.
மற்ற கையில் நமக்குள்ளே இருக்கிற அருள் வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது.
ம்.
பொருள் வாழ்க்கையிலேயே நம்ம ரெண்டு கையும் பிடிச்சி கொண்டு இருந்தோம்னா பொருள் நிரந்தரமா இல்லை.
இல்லை,
அப்போ நம்ம ஒரு கையில் பொருளை பிடிச்சிக்கொண்டு அருள்னு ஒன்று இருக்குது, அது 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 தெய்வீக தன்மை, அது நிரந்தரமானது.
நிரந்தரம்.
அருள் இருந்தால் தானே நமக்கு எல்லாம் கிடைக்கும்னு சொல்லுவோம் பொதுவாக.
ஆமாம்,
ஸோ அப்போ அந்த இறைவன் அந்த பிளெஸ்ஸிங்ஸை நம்ம எடுக்கிறதுக்கு என்ன செய்யணும்? நம்ம மறுக்கையில் அருளையும் பிடிக்கிறதுக்கான அந்த முயற்சி எடுக்கணும்.
அதை பிடிக்கணும். நிச்சயம்.
அப்போ நம்ம பொருளையே தேடிக்கொண்டு போனோம்னா நம்ம வந்து கிடைக்கும், சில சமயம் கிடைக்காம போகும். அப்போ நம்ம பொருள் கிடைச்சா தான் நிம்மதின்னு நம்ம நினச்சி கொண்டிருப்போம்.
ம்.
ஆனால் பொருள் கிடைக்க கிடைக்க நம்ம இன்னும் நமக்கு தேவை தான் அதிகரித்து கொண்டே போவோம். ஏன்னா அந்த நிம்மதி கிடைக்காது, கம்ப்ளீட்னஸ் கிடைக்காது.
ம். கம்ப்ளீட்னஸ்.
ஆனால் நம்ம பொருள் கிடைக்கும் போது இதையும் பிடிச்சி கொண்டு நமக்குள்ள அந்த அருள்னு ஒன்று இருக்குது. அந்த அருளை நம்ம பிடிக்கும் போது, நமக்குள்ள உணரும் போது அந்த நிம்மதி வந்துடும்.
ம்.
அப்போ நிம்மதி வந்துருச்சுன்னு வைங்களேன் வாழ்க்கையில், பொருள் இருக்கும், அது இருக்கும்.
இருக்கும். ஓகே.
ஆனால் நிம்மதி அது இருக்கும் நமக்குள்ள நிரந்தரமாக. ஸோ நமக்கு வாழ்க்கையில் நம்ம நிம்மதியாக வாழும்போது நமக்கு இருக்கிறத கொடுக்கறதுக்கு மனசு இருக்குமா இருக்காதா?
நிச்சயம் இருக்கும்.
இருக்கும். அப்போ அந்த நிம்மதியை உணராத ஒரு உயிர் வந்து பொருளையே தேடிக்கொண்டிருக்குன்னா அது கடைசி வரைக்கும் பொருளை கொடுக்க நினைக்குமா?
கொடுக்க நினைக்காத.
நினைக்காது. ஏன்னா நிம்மதி இல்லை தானே. ஐயோ இதை கொடுத்தா எனக்கு குறைஞ்சிருமே குறைஞ்சிருமேன்னு நினச்சிட்டு இன்னும் இருக்கிறதெல்லாம் புடுங்க தான் பார்க்கும்.
கொடுங்க.
ஆனால் நிம்மதி உள்ள ஒரு உயிர் அப்படின்னா அருள் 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 கண்ணை மூடிட்டு தியான நிலையில் தனக்குள்ள சிவசக்தியை உணர்ந்த ஒரு உயிர் வந்து எல்லா உயிரும் நல்லா வாழணும்னு தான் நினைக்கும். ஸோ இன்றைக்கி இவங்கெல்லாம் இந்த இவெண்ட்டை நடத்துறதுக்கு அவங்க வாழ்ந்தனால இதை நிகழ்த்துறாங்க. ஏன்?
நிச்சயம்.
இது எல்லா உயிருக்கும் போய் சேரணுன்றதுக்காக.
சேரணும்.
ஸோ அப்போ யோசிச்சு பாருங்கள், இவங்க எல்லாருமே பாருங்களேன், இவங்க எல்லாருமே நல்லா இருக்கனால தான் இன்றைக்கி இதை நிகழ்த்துறாங்க.
ஆமாம், நிச்சயம்.
மக்கள் வந்து நல்லா இருக்கனால இதை நிகழ்த்துறாங்க. அப்போ அவங்களோட அந்த எண்ணம் போல் வாழ்க்கையாக மாறுது தானே.
ம்.
அவங்க நிம்மதியாக இருக்காங்க, அவங்க நினைக்கிறது அது எண்ணம் போல் வாழ்க்கையாக மாறுது. இன்றைக்கி நான் ஆஸ்திரேலியாவிலேருந்து நான் இங்கே வர்றேன்னு வைங்களேன், நான் ஒரு எண்ணத்தை போட்டிருப்பேன், நான் இன்றைக்கி திருவண்ணாமலைக்கு வந்து இந்த நிகழ்த்து வேண்டு, அது ஒரு எண்ணம்.
வரணும். எண்ணம்.
ஆனால் நான் அதையே நான் நினச்சி கொண்டு உட்காந்து கொண்டு யோசிக்கலை.
ம்.
என் கடமையை நான் பொறுப்பாக செஞ்சு கொண்டே இருந்தேன். என் கடமை, என் குடும்பம், புள்ள எல்லா அதெல்லாம் கடமையை செஞ்சு கொண்டு என் எண்ணத்தை போட்டேன்.
ம்.
நான் இன்றைக்கி திருவண்ணாமலையில் இன்றைக்கி இருப்பேன், இதுதான் எண்ணம்.
இருக்கும்.
ஆனால் எனக்குள்ளே இருக்கிற அந்த அருள் தன்மை, இந்த மக்களுக்குள்ளே இருக்கிற அந்த அருள் தன்மை இங்கே வந்து கொண்டு வந்து சேர்த்துருச்சு.
ஓகே.
இப்போ யோசிச்சு சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள், எண்ணம் போல் வாழ்க்கை சரியாச்சா இல்லையா?
சரிதான்.
அப்போ இவ்வளோ தூரத்துக்கு பாருங்கள், எந்த ஒரு பப்ளிசிட்டியுமே கிடையாது. நாங்கள் எந்த ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டும் பண்ணலை.
பண்ணல.
குருதேவான்றது வந்து அவங்களோட மனசில் தான் இருக்காங்களே தவிர அட்வர்டைஸ்மெண்ட்டில் எங்கேயுமே காண மாட்டீங்க.
மனசில். நிச்சயம்.
ஸோ நான் வாழ்கிறது அட்வர்டைஸ்மெண்ட்டில் கிடையாது, அவங்களோட மனசில்.
அவன் மனசில். நிச்சயம்.
ஸோ அவங்களோட மனசில் இருக்கிறனால நான் இன்றைக்கி இங்கே இருக்கேன். நான் இங்கே இருக்கனால நீங்கள் இன்றைக்கி இன்டர்வியூ பண்ணுறீங்க.
நிச்சயம்.
ஸோ அவங்களோட எண்ணம் போல் வாழ்க்கையாக மாறுது. ஏன்னா அவங்களோட எண்ணம் வந்து வாழ்க்கையாக மாறுது.
மாறுது.
ஏன்னா அவங்களோட மனசில் குரு இருக்கார்.
நிச்சயம்.
குரு இருக்கிறனால அவங்களோட வாழ்க்கையில் நிம்மதி இருக்குது. நிம்மதி இருக்கிறனால அவங்க சிவனாக மாறி சக்தி பெற்ற நிலையில் இவங்க எல்லாரும் இருக்காங்க.
இருக்காங்க.
ஸோ இங்கே இன்னைக்கு நான் மட்டும்தான் இப்படி இருக்கேன்னு நினச்சிடுவாங்க. என்னை போல் பல பேர் இருக்காங்க இங்கே இன்னைக்கு.
இருக்காங்க.
ஸோ நான் வெறும் டாட், நான் ஒரு புள்ளி தான்.
ம்.
என்னை சுற்றி பெரிய கோலம் போட்டுக்கொண்டிருக்கேன். ஸோ இப்போ போட்டிருக்க ஒரு சின்ன கோலம் தான் இது.
கண்டிப்பாக. ஏன்னா நீங்கள் வரும்போதே வந்து ரொம்ப எளிமையான முறையில் வந்தீங்க. ஸோ பெண்களுக்கான அந்த அவங்களே எல்லாமே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நீங்கள் ஒரு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் ஒரு சைலண்ட்டாக என்ன பண்ணணுமோ அது தானாக நடக்கும்ன்றது அது உங்களுடைய நடந்துக்கிட்ட முறையிலே தெரிஞ்சுது. ஸோ நிறைய மக்கள் அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அது பாட்டு அழகாக ப்ராசஸ் நடந்தது. ஸோ உங்களுடைய இந்த பிரபஞ்ச ஆற்றல் சிவசக்தி அந்த உணர்ச்சிகள், அதுக்கப்புறம் அந்த சிவனை எப்படி காண்றது, அந்த பேரானந்தத்தை வந்து எப்படி மக்கள் அனுபவிக்கணும் அப்படின்றது நிறைய பேர் நேரில் உங்களுடைய குருதேவா வாசி யோகத்தில் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்கள் மெட்ரோ பீப் நேயர்களுக்காக நிறைய உங்களுடைய நினைவுகள், அதுக்கப்புறம் உங்களுடைய விஷயங்களை வந்து பகிர்ந்தது வந்து மிக ஒரு மகிழ்ச்சியான தருணம். மீண்டும் வந்து ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திப்போம் சார். வணக்கம்.
நன்றி. ஸோ நான் ஒரு முக்கியமான இங்கே ஒரு விஷயத்தை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். என்னென்னா, நான் இப்போ நம்ம உணர வேண்டிய விஷயத்தை நான் இப்போ பேசிக்கொண்டிருக்கேன். கடவுள் தன்மை, சிவத்தன்மை, நமக்குள்ள அமைதி, நிம்மதி, இது எல்லாமே பேசுகிற விஷயம் கிடையாது.
நிச்சயம்
இது எல்லாமே உணர்கிற விஷயம். ஸோ இதெல்லாமே ஒருத்தர் உணர்ந்துட்டு அவர் பேசும்போது அதை முழுமையாக பேசி விளங்கப்படுத்த முடியாது. ஆனால் இது வந்து ஒரு குரு ஒரு உணர்த்தும் போது அதை உணர்கிற தன்மையில் நீங்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் அதை உணர்வீங்க. நீங்கள் உணரும் போது நீங்கள் உணர்ந்து உலகத்துக்கு நீங்கள் பேசுவீங்க.
உணர்வு.
ஏன்னா இந்த உலகத்தில் இந்த நம்ம எல்லாருக்கும் மனசு இருக்குது. அந்த மனசு வந்து ஒரு சாதிக்கணுன்ற ஒரு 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 எண்ணத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கு. அப்போ அந்த சாதனை வெளிநோக்கி இல்லாமல் நமக்குள்ள அந்த சாதனையை நம்ம நிகழ்த்தும் போது, அந்த குருட வழிகாட்டுதல் மூலமாக நிகழ்த்தும் போது நீங்கள் அதை உணர்ந்து நீங்களே ஒரு சாட்சியாக இருப்பீங்க இந்த உலகத்துக்கு, நம்ம குழுவில் இருக்கிற மக்கள் போல். ஸோ
ஸோ
அனைவருக்கும் நன்றி.
ஓகே சார், மீண்டும் அந்த ஒரு நல்ல தருணத்தில் இன்னும் மிகப்பெரிய ஒரு ஈவெண்ட்டில் சந்திக்கணும். ஸோ அப்போ நிறைய விஷயங்கள் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இன்னும் அடுத்த படிநிலைகள்லாம் என்ன நடக்கும் அப்படின்றத நீங்கள் மக்களுக்கு நிறைய சொல்லணும். நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க. மீண்டும் ஒரு நல்ல தருணத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி சார், நன்றி.